ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் திருமணம், அந்த திருமணம் நடக்காத மனிதர் யாரும் இல்லை. ஸோ திருமணம் இரு மனம் சேர்ந்தாதான் அது திருமணம். ஸோ அந்த இரு மனமும் ஒற்றுமையாக இருந்தால் வாழ்க்கையில் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அப்படிலாம் இருக்காங்களா சொல்ல முடியாது. ஸோ புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வரும் தான், அந்த நாலு செவுத்துக்குள்ளே தான் அந்த சண்டை இருக்கணும். உங்களுடைய பிரச்சனை ஒரு மூணாவது நபருக்குள்ளே எடுத்துன்னு போனீங்கன்னா அந்த வீடே ரெண்டாயிடும். ஸோ எதுவாக இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் பேசி தீர்த்துங்க. இறங்கிப்போ, புருஷன் இறங்கிப்போ, இல்லை பொண்டாட்டி இறங்கி போகணும். இல்லை நீயா நானா பார்த்தனா குடும்பம் விளங்காமல் போயிடும். இதில் நடுவில் யார் தெரியுமா பாதிக்கப்படுறாங்க? நம்மளோட குழந்தைங்க. ஸோ நான் என்னோட விஷயம் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுங்க, விட்டு கொடுத்துருங்க. அது மனைவியாக இருக்கட்டும் இல்லை கணவனாக இருக்கட்டும், ஒரு சண்டை யாரதுனால உருவாகுதோ விட்டு கொடுத்துருங்க. அந்த ஒரு பத்து நிமிஷம் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். உங்களோட பிரச்சனை மற்றவங்க கிட்ட சொன்னால் அந்த பிரச்சனை இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதுதான் காதல். அதெல்லாம் இருந்தால் தான் காதல். நன்றி.